சும்மா அந்த மாதிரி மீன், ஐயா மாசி மீன் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓமா, கரும்பாடி மாதிரி தான் இருக்குமா?
இந்த ரெண்டு மாங்காய், இந்த ரெண்டு மாங்காயில இந்த ஒரு மாங்காய் தான் தட்ட போகிறோம். ஆம், இது ஒரு மாங்காய் தான் தட்டுரு.
ஓ பல்லு கூசுதுடா அது அறியும் போது.
ம்
ஆ சில கூசும் தெரியுமா?
ம் ஆமாம் ஆமாம்,
புல்லா விடணும் அதிகமா புல்லா
ஏ தண்ணி பால்றா.
தண்ணி.
சொதிக்கு தானே.
ம் அதுக்கப்புறம் தான் தலைப்பால் விடுவோம் நாங்கள்.
ம்
எல்லாம் போட்டாச்சு ரதியம்மா.
ஓமா, எல்லாம் நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோமா?
அடுப்பில் தூக்கி வைக்க அப்புறம் மக்களே பாருங்க,
வெய்யும்
ஆனால் மூடுனா திரஞ்சிருமா?
தெரிஞ்சிடும் என்ன கணக்கு கணக்கு ஆற்றி விடணும்.
ஒரு கழிச்சு மூடணும். ஆமாம், பொரிய.
பலாக்கொட்டை பொரியல் அது வரட்டல் மாயிரும். இந்த வருஷ பிறப்புல இன்னைக்கு சித்திரை கழிஞ்சி கொஞ்ச நாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது செய்கிறோம் நாங்கள் இந்த பலாக்கொட்டை பொரியல் வேற இப்படி உண்டு மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாக்கொட்டை நம்ம வெட்டி போட்டோம்.
ஆ பலகடை பொரியல் சும்மா அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வெங்காயம், கொச்சிக்காய், கருவேப்பிலாம் போட்டுட்டோம்.
ஓமா
இந்த மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்க. இப்போ என்னோட சொன்னால் அழகாக கூட்டி கூட்டி எடுக்கணும் அதிகமா.
ஓமா.
ஆமாம். ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் டிலான்.
நான் மீது
இந்த காணொளியில என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் சின்ன மீன் வாங்கியிருக்கோம், ஐயா மசி மீன்.
ம்
அது ஓமா,
சின்ன மீன் அவ ரெண்டு பேர் இருக்கப்ப
அது அந்த சின்னந்தா மீன், அந்த
சின்ன மீன், ஐயா மாசி மீன்.
சின்ன மீனா ஐயா மேஷா?
ஐயா மசி மீன்,
அதான் எப்படின்னு சொன்னா ஐயா மாசி மீன் இல்லை சின்ன மீன்.
சின்ன மீன்.
ஓகே.
ஐயா மாசி மீன் சொன்னாலே
ஓமா
டேய் ஐயா மாசன்றாலே சின்ன தான்டா.
சின்ன தானே, சின்ன தான்.
ஓமா.
சரி, அது என்ன செய்ய போகிறோம்?
அது என்னடா, நாங்கள் சின்ன சொதி வைக்க போகிறோம்.
சோதி.
மரத்தில் மாங்காரிக்கு ஆஞ்சி.
ஆ
மற்றது ரதியம்மா ஐயா மாசி கருவாடும் இருக்கா?
ஓ, கருவாடு விரிக்கி
ஐயா மாசண்டு மாசும் இருக்கா?
இல்லை, கருவாடு கறிக்கு.
அப்ப ஏன் அதுக்கு ஐயா மாசண்டு வருது?
அது ஐயா மாசி மீனண்டு வருது, அது அதில் பேர்.
ஆ என்ன பேர் அது?
ஐயா மாசி மீன்.
மாசி நிறைய மாசிகள் கேள்விப்பட்டீங்க, இந்த ஐயா மாசி கேள்விப்படுறோம் இன்றைக்கு தான் நாங்கள் ரதியம்மா.
ஓமா ம்
உண்மையிலே ஐயா மாசி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பெரிய வளையா மீன், சூற மீன், கோல்டு மீன் பட்டுற மாதிரி கட் பண்ணுறதில்ல, அவர் அப்படியே கழுவி போட்டு போட்டு சமைக்கிறாள் தானே.
ஓமா
அவர்
ஆ நீ
ஓமா.
சின்னதாக அரிப்பாரு, நல்லா இருக்கும் டேஸ்டியா.
ஆ நீண்ட நாளைக்கு பிறகு
ஆனால் சின்ன மீன் சமைச்சா நல்ல ருசியாக
ம்
ருசி என்ன?
இருக்கிறோம்மா.
அது என்னென்னு சொன்னால் சொதிக்கு நல்ல மீன்,
ஓமா,
சூப்பராக இருக்கும்.
சொதிக்கும்
கலிசியம் இருக்கு.
ஆ
கால்சியம் நீக்கி பார்த்தீங்களா?
ஓமா
கடவுளே, எனக்கு தெரியாப்பா.
எனக்கு கூட தெரியும். ஆனால் தெரியுமாடா? சரியா? இன்னொரு உலகம் என்ன சொன்னாங்க, மரத்தில் மாங்காய் ஒன்று காய்ச்சி நிக்கி
ஓ
ஓமா.
நாங்கள் கண்ணா கூடி தேசி புளி தான் எடுத்து இன்றைக்கு நாங்கள் மாங்காய் சேர்த்து சமைக்க
இப்போ இந்த
அதான்.
போகிறோம்.
மீனை வாங்கி வச்சு இதை அறுத்து போட்டு மாமரத்து அண்ணாந்த அண்ணா திரிஞ்சனா
ஆ
ஆ
அப்போ மாங்கறிக்கு.
மாங்காண்ட கண்டு தாங்க அதிகமா என்ன?
ஆமாம்
ஆனால் அது வந்து என்னன்னு சொன்ன அந்த மாங்காய் வச்ச காரணம் நாங்கள் ஒரு பேட்டைக்கு தான்,
ஆமாம்
ஆமாம்.
இப்படி ஒரு சொதி பேட்டைக்கு.
ஆம்.
அது இன்றைக்கு தான் சக்ஸஸாக நடக்க போகுது.
அப்போ நம்ம என்ன ஐயா மாசி மீன் சோதி.
சோதி.
அடுத்தது
அடுத்தமா நம்ம கனகாலத்து போகிறோம், பலாக்காட்டை பொரிக்க போகிறோம்.
பலாக்கோட்டை இதில் விளக்கத்தை சொல்லணும். இந்த பலாக்கோட்டை விளக்கத்தை முந்தினாது சரியான ஒரு சோக சம்பவம் நடந்தது.
ஆமாம். ம்
ரதியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்துலேருந்து ஒரு பலாப்பழத்தை இறக்கி வச்சிருந்தவங்க.
அந்த பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா எங்கட அணில் பிள்ளை வந்து சாப்பிடுது.
அணில் பிள்ளை சாப்பிடுது.
சரியான கவலை அதிகமா.
அப்போ பலாக்கட்டை வந்தது நான் அடுத்துனா மற்றதை மற்றதை மாட்டை கொடுத்து போட்டுமா.
ஆ அப்புறம் என்ன செய்யற நீ அறுத்து போட்டு வந்து பலாப்பழம் எடுத்து வச்சுனாங்க. மற்றது மாடு கொடுத்து போட்டீங்களா? அதாவது உங்களோட பயிர் எவ்வளோ உதவிக்குன்னு பார்த்தீங்களா?
ஆமாம்,
அணிலுக்கு மாடுக்கு உதவி, கடைசி மனுஷனுக்கு உதவுது இந்த கொட்டை.
மனுஷனுக்கு
ம் பலாக்கொட்டை.
பலாக்கொட்டை தான் பொரிக்க போகிறோம் என்ன ரதியம்மா?
ஓ
ஆமாம்.
இப்படியா தாளிச்சு எடுக்கணும் என்ன?
ஓ
ஓகே, அப்போ நம்ம வேலையை ஆரம்பிப்போம் என்ன?
ஓ ஆரம்பிப்போங்க.
சரி, நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்க காணொலியில் வந்து ஏறும்.
ம்
வீடியோக்கு போகலாம் வாங்க.
வாங்க.
ஓகே, நாங்கள் என்ன சொன்னால் தேவையான பொருட்களை காட்ட போகிறோம்.
ஓமா,
ஓ ஃபஸ்ட்டுக்குடா ஐயா மாசம் காட்டும்.
அந்த மீனுங்க ரதியம்மா
ஐயா வயசு மீன் தான் இருக்குமா?
அடிச்சு சும்மா அந்த மாதிரி மீன், ஐயா
ம்
ஓமா, கரும்பாடி மாதிரி தான் இருக்குமா?
மாசி மீன் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அடே இன்னைக்கு சின்ன மீன் என்ன பிடிக்கிறவங்க?
அது சின்ன வலையில வடிக்கிற கூனி வடிப்பாங்க, அதே
ஆ ஓ
டே சீ சீலையால் படிக்கிறதா?
மாதிரி வடிக்கிற. ஓ,
சீலையா இல்லையா?
ஓ சீலை
சீலையால வடிக்கிற
சின்ன சின்ன கண்ணு இருக்கு மீன் வலையில.
கூனி கல்லாத்து பக்கம் கூனி இல்லைன்னா சீலையாலண்டா படிக்கிறேன். நம்மளோட சீலைக்கு தானே.
நுழம்பு வலை மாதிரி இருக்கு, அதால வடிப்பாங்க.
ஓ ஆ அரே, இந்த படத்தில் பார்க்குற மாதிரி.
ஆனா ஓ அந்த கூனி எல்லாம் இதே மாதிரி தானே. கூனி ஐயா மாசி அதெல்லாம் ஒரு ஸ்டைல் தான்.
சரி ஓகே, இது நம்ம சொதி என்ன சொதி.
ஆமாம்.
சின்ன சின்ன கண்டா பதில
ஓ
ஓ, எங்கட வீட்டு முற்றத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கொச்சி காஞ்சோம்மா.
வடிவாங்க.
கொச்சிக்காய், வெங்காயம்,
அடே
இந்த கொச்சி காயம் மீன்
கறிவேப்பிலை.
இந்த
சோதிக்கு போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ அரே,
வேற லெவல் ஒரே பாரிக்கும்.
ஓ ஆமாம், அதுக்கு தான் இந்த முறை சின்ன கருவேப்பில்லும் கொஞ்சம் வந்து விட்டு காஞ்சி எடுத்துக்கோ.
முறைப்பு தான் சொதிக்கு நல்ல மென புளியம் விட்டு கருவேப்பிலைன்னு. ஓகே ஓகே. ம் இதெல்லாம் எந்த இருக்கு?
இது நாங்கள் பலாக்கட்டை கனகாரம் இப்போ பொறுக்கி அதுவும் பொறிக்க
நானும் சாப்பிடுங்க. ம்
ஓ இந்த
போகிறோம் நாங்கள் போட்டு அவிக்க போகிறோம்.
நானும் கனகாலம் தான் சாப்பிடுவேன்.
வருஷம் இந்த வருஷ பிறப்புல இன்னைக்கு சித்திரை கழிஞ்சி கொஞ்ச நாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது செய்யறோம் நாங்கள். இந்த பலாக்கொட்டை பொரியல்
ஆ பலக்கட்டை பொரியல் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
வேற லெவலாக இருக்க போது
இதுக்குள்ள பால் ஐட்டங்கள் இருக்கு.
இதுக்குள்ள இதில் மாங்காய் ஆய போகிறோம் நாங்கள்.
தண்ணி
ஆ ஆயப்புறம்.
மரத்துல மாங்காய் ரதியமா ஃபஸ்ட்டுக்கு நம்ம ஒரு கறியை கூட்டுவோமா?
ஆமாம் ஆமாம், அதான் மாங்காய் வேணும் தானேம்மா.
மாங்காய் ஃபஸ்ட்டு கூட்டணும் வேணே.
ஓகே, மாங்காய் என்ன நீ இந்த கம்பு
ஆமாம்
ஆ
ஆமாம்.
இந்த கம்பு மிது மாங்காய் மாங்காட்டம் அப்படி வாங்க, மாங்காய் பாருங்க.
ரதியமா தூக்கி பிடிக்க வேறு யாரே இல்லை. ஆ ஓ மாங்காய் மாங்காய்
ரெண்டு மாங்காய் அந்த பாருங்க.
ஞாயிறு மதியம் ஞாயிறு.
இந்த ரெண்டு மாங்காய், இந்த ரெண்டு மாங்காயில இந்த ஒரு மாங்காய் தான் தட்ட போகிறோம்.
மாங்காய் தட்ட
ஆம் மிது ஒரு மாங்காய் தான் தட்டுரு.
ஓ
அழு பிடிச்சிடு பிடிச்சிடு பிடிச்சிடு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு சரி அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
எங்கடா இழு இழு இழு. ஓ
மக்களே சின்ன மாங்காய் மகளே ஆஞ்சியம் காணுமாயோ
ஐயா சரி, என்னன்னு சொன்னா மிது ஆஞ்சிருக்கான் சின்ன மாங்காய் பொட்டி சைஸ்ல ஆஞ்சிருக்காரு.
இல்லை காணாது.
அதே மாதிரி இன்னொரு மாங்காய்
பெருசு இல்லடா.
அப்போ இதாயம்மா அந்த மரத்துக்கு
இன்னொன்று இரு, அதாயும் அது அஞ்சா காணும் நமக்கு.
ஓ
எட்டுமா?
எட்டு மட்டும் மட்டும்.
எட்டாது.
அடி மற்ற கம்பிருக்கு காணும்.
ஆ ரைட் ரைட் ரைட். நல்ல காலம் நம்ம ஐயா மாசி மீன் கூட பார்த்தீங்க மாங்காய்.
ஓ ஆனா சொதிக்கிறா சொதிக்கும் மேலே என்ன புளி போட்டாலும் இந்த மாங்காய் சேர்க்கிற ஒரு டேஸ்ட் வராதுடா,
சரி, ஆ மாங்காய் சேர்த்தா
ஓ
வராது.
வேற லெவலா இருக்கும்.
ஆம் நான் அதேம்மா அப்படியே கழுவி எடுங்க.
ஆனா இந்த மாங்காய் எந்த டைமுக்கு ஆச்சுடா?
காயும். இதுக்கு சீசன் இல்லை, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சீசன் தான்.
ஓ சீசன் தான். மாங்காயில சும்மா உப்பை வீரண்டு போட்டோம் அதிகமா மீ.
ஓமா, மேலே இருக்குமா?
ஆனா இந்த மீன் உப்பை வீரணும் ஆனா இந்த சின்ன மீன் உப்பு சரிமா?
மேலே இருக்கு மேலே
ஓ சரி வர இப்போ நம்ம சொதி வைப்போம்மா.
சரி, கரைஞ்சி உப்பு
கரைஞ்சி போயிடும்.
ஆமாம்
அப்படியே கடல் மீன் உப்பு போடுறது. ஐயா மாசி கடல் மீன் ஆத்து மீனா?
ஆற்று மீன்.
ஆத்து மீனாடா?
ஆத்து மீன் அதிகமா?
ஓ
ஜோ ஐயா மாசி
ஐயா வயசு மீன் ஆத்து மீனா? ஆத்து மீன் என்ன?
ஆத்து மீன் தானா?
ஆத்து மீனா? ஆ நான் இவ்வளோ நாள் நினைச்சிருந்தேன்னா கடல் மீன் உண்டு.
அட என்னடா உண்மையாவாடா? அப்ப நான் ஒரு நாள் காண ஒரு நாள் இல்லை கடல் மீன்டா. இந்த ஷேப்பு பார்க்கல, நெத்தலி மீன் மாதிரி.
கடல் மீன் இல்லை, ஆற்று மீன்.
ஆத்து மீனா? ஆ
மகளே பாத்தீங்களா ரதியம் என்ன அழகா மாங்காய் வெட்டுறாங்கண்டு.
ஆமாம்
ரெண்டையும் போட்டா அதிகமா ரெண்டையும் போட தான் புளி வேற லெவலாக சேரும்.
ரெண்டையும் போட போகிறோம். ஆமாம்
புளி சேர்ந்தா தான் அதிகமாக வாய்க்கு ருசியாக இருக்கும்.
எங்களுக்கு இந்த மழை பெஞ்சதால மாங்காய் எல்லாம் அப்படி.
ம்
ஆ பூ விட்டு தானே?
ஆமாம் இல்லாட்டி விளாட்டில் பொலிச்சு போய் கிடக்கு.
ம் நாங்கள் பின்னுக்குண்ணே.
ம்
ஆமாம் ஊற்றுமா பால் உனக்கு தானே.
ம் ரைட். அதான் அடிக்கடிங்கண்ணே.
ஆமாம்
நீங்கள் பார்த்தீங்களா எப்படி கட் பண்ணாங்க? இப்படி தான் சொதுக்கி கட் பண்ணுறது. பா பல்லு கூசுதுடா அது அறியும் போது.
ம்
ஆ சில ஆளுக்கு கூசும் தெரியுமா?
ம்
ஏன் அது
பல்லு கூசுறான் தெரியாது, புளிதானே.
அது ஏனது? அப்பா என்ன கூசுதுடாப்பா பாக்கு.
ம் கணக்கானது மாங்காய் காணும் தானே தெரியுமா?
ஓ
இப்போ அது எந்த அளவுக்கு தேவையா மாங்காய் வெட்டி வச்சிருக்கோம்மான். யாருங்க
ம் என்ன புளிப்பாய் ஒரு சின்ன மாங்காய் ஓட்டிக்கலாமாப்பா? என்ன மாங்காய் சொல்லுது?
புளி மாங்காய்
பழத்தாய் நிற்கும் மாங்காய்.
ஓண்டா
பழத்தை நல்ல இனிப்பு.
ஆமாம்
அதுலேயே ஒரு கண்டுபிடிப்பு அம்மையாடா. இந்த மாங்காவால புளிய புளிக்குதா? அது பழத்தை இனிக்குதானடா. என்னது
அதான் பழம்.
அதில் யார் இனிப்பை கொண்டு வந்தாள்? மக்களை இந்த கேள்விக்கு நீங்கள் சரியான வளர்த்து சொல்லுங்க. இந்த மாங்காய் வந்து பிஞ்சில் வந்து சரியா புளிக்குது, பழுத்த பிறகு நினைக்கிறது. அது பிஞ்சில் நிற்கலாம் தானே?
ஆமாம் அதிகமாக.
ஏஞ்சோ
ஆமாம்மா இந்த மீனை நான் புரசா கழுவி வச்சோம்மான்.
ம்
ஆ
போடக்குள்ள இருக்கா கழுவி போடுவோம்மான்.
போடுவோமே.
ஆமாம்
ம்
வச்சு போடுமா ஃபஸ்ட்டுக்கு சொதியாண்டாப்பா.
ம்
ஆமாம்
எல்லாம் செட் பண்ணாங்க, அடுப்பு மட்டும் இல்லை.
மூட்டிருக்கு.
முடிஞ்சுங்களா?
ஓ நெருப்பு கிடக்கு அதுக்குள்ள.
ஐயோ
அடுப்பெல்லாம் செட் பண்ணி சமைச்சிக்கோ.
ஆமாம் நாங்கள் அதில் சோறு ஓட்டிக்கோம்.
ம் நான் கவனிக்கல நெருப்பு. ஆ இன்னைக்கு ஒரே அடுப்பில் அடுப்புன்னு.
அதே மாதிரி வீடியோ பார்க்குற மக்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு விரும்பி செஞ்சிடட்டான்னு சொல்கிறாங்க.
ஆ விரும்பி சமைச்சு கொடுப்போனே.
ஓ, நாங்கள் சாப்பாடு மட்டும் தர மாட்டோம் உங்களுக்கு, என்டர்டைன்மெண்ட் வீடியோ எல்லாம் தருவோம்.
ஓமாம்,
சாப்பாடை மட்டும் தந்து தந்த மாட்டோம்னா சிலாக்கள் கோவிப்பீங்க,
அது
அதான் எல்லாம் தருவோம்.
அந்த மாதிரி நீங்கள்
ம்
ரெண்டு நாளைக்கு பிறகு.
மூணாந்தரம் களைப்படுது.
ம்
புரியுதா?
இன்னும் புரியுதா?
பா ம்
இதுக்குள்ள என்னென்ன போட்டு அதிகமாக ஒரு சொதியை கூட்டுரு.
இப்போ மான் ஃபஸ்ட்டுக்கு மாங்காய் விட்றேன். ஆமாம் ஆமாம்.
மாங்காய் என்ன மாங்காய் போடணும். அடுத்தது
அடுத்தது வெங்காயம்
இப்போ நாங்கள் வெங்காயம்.
மாங்காய் அரியணும் என்ன? ரைட்.
சொதுக்கி வந்து கொச்சி கொத்துட்டு போடுறலானே, அதனால எப்பயும் பச்சை வச்சு தான் போடுவோம்.
ஓ கொச்சிக்காய் பச்சை கொச்சிக்காய் போடுற.
ஆமாம்,
இது நல்ல உரைப்பு இந்த கொச்சிக்காய், வெள்ளை கொச்சிக்காய் உரைப்பு போட்டால் தான் சரி.
வெள்ளை கொச்சிக்காய்
என்ன
உரை போட சொல்லி உரை போனால் நல்லா இருக்கிண்டா, வேற லெவலாக இருக்கு பாருங்க. இன்றைக்கு சொல்லி இன்னைக்கு எவ்வளோ நாள் சதிகமாக செஞ்சதுலேயே ஒரு பெஸ்ட்டான சாப்பாடு தான்
இதுதான். மாங்காய் விட்டது என்னம்மா.
மாங்காய் போடுறோம். அடே மாங்காய் ஓடனா வீதி சமைச்சிக்க மாட்டா அப்படியாவது.
மாங்காய் விடாம நான் ஒரு உப்பு செஞ்சுனாங்க தேசி புள்ளிய முட்டை அதிகமா.
ஆ
ம் கலராக எல்லாம் கொச்சிக்காய் வரும் நாங்கள்.
ஆ இன்றைக்குனே
அம்மா
ஓ சிவப்பு என்னண்டா.
செம்மஞ்சள் கலரா பாய். அது கொஞ்ச நாளே செத்தல, அது கொஞ்ச நாளே
ஆமாம், வாங்கி வச்ச அதுதானேம்மா. வெள்ளை கொச்சிக்காய் வரும். இது வேறு வெங்காயம்மா.
இப்போ வெங்காயம்
எப்படி வெட்டி
ரதியம்மன கையை கத்தி விரலை வீச்சுரா.
சரிவா. மதுரைக்காரன்டா.
அது ஏண்டா அளவுக்கு தேவையான உப்பு தூள் போடுறோம்மா.
அளவுக்கு தேவையான சால்ட் போடுங்க.
ஆமாம், மீன்கறி கொஞ்சம் மஞ்சள் போடணும்.
மஞ்சள் கொஞ்சம் போடணும் என்ன,
ஆமாம், அளவு
மஞ்சள் போடுறா என்ன ஜோ வெடுக்குக்காக மஞ்சள் போடுறாங்க.
கலருக்கும் போடுற இதுக்கும்
கலருக்கு வடக்குக்கு எல்லாத்துக்கும்
ஓ வெடுக்கு
போடுற.
போடுறோம்.
மஞ்சள் நல்ல மஞ்சள் நல்ல சாமான் நல்ல எல்லாத்துக்கும்.
ம் தொட்டு நிற்க
அளவுக்கு தேவையான இந்த பால் ஊற்ற
இது முகத்துல எல்லாம் பூசிடலாம் நீங்கள் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்.
பால் பால் கொஞ்சம் விடணும்.
போகிறோம்மா. ஆமாம் ஆமாம்,
புல்லா விடணும் அதிகமாக புல்லா
இது தண்ணி பால்றா.
தண்ணி
சொதிக்கு தானே.
ம் அதுக்கப்புறம் தான் தலைப்பால் விடுவோம் நாங்கள்.
ம் ஓகே ரைட்.
சரிம்மா. இந்த
எல்லாம் போட்டாச்சு ரதியம்மா.
ஓமா, எல்லாம் போட்டாச்சு. இனி கூட்டி விட்டா சரி.
இனி வந்து நம்ம அடுப்பில் ஏற்றி விட்றோம் பாக்கி.
ஆமாம் ஆமாம்.
ஜோவுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொல்லி ஊற்றி கொடுக்கணும் நாளைக்கு. பாவம் ரதியம்மாவுக்கு
இது கொஞ்சம் கொல்லி ஊற்றுனேன். இந்த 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 நான் அடுக்கி வச்சுக்கோ கொஞ்சம்.
கொல்லி ஊற்றுனீங்களா? நீங்கள் என்ன ஊற்றுனே?
ஓ ஒரு கட்டையை போட்டு கொத்துன்னு
கடவுளே, அவன் டிலானி சும்மா என்னடா அவனை கொடுத்திக்கலாமே.
வேளாணி எல்லாம் வரும்.
எல்லாருக்கும் மேலானே ஒரு நாள் நான் ஒரே அடுக்க போவோம் ரதியம்மா.
ம்
அடுப்பு முடியாச்சு.
மூடி பார்த்து ஓகே, அடுப்பு பார்த்து. சரி ரதியம்மா, அடுப்பு பார்த்தியாச்சி?
ஓமா.
கொஞ்சம் கொஞ்சம் பத்து மது அப்படி நீ
வேண்டாம், நாங்கள் அடுப்பில் தூக்கி வைக்க போகிறோமா?
அடுப்பில் தூக்கி வைக்க அப்புறம் மக்களே பாருங்க.
வைங்கோ.
இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் காணும் வேணே.
ஆமாம்
ஓ, இப்போ நம்ம அது இதேட்டும் நம்ம பலாக்கொட்டை பொரியலுக்கான வேலையை பார்ப்போம்
ஓ பார்ப்போம்.
ஓமா.
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஐயா மாசி ஜோதி அடுப்பில் இருக்கி.
பார்ப்போம். ம்
அடுத்த கறி வந்து பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டை பொரியல்.
பொரியல் பொரியல்.
அது வரட்டல் மாயிரும். அந்த பலாக்கொட்டை எப்படி வெட்டுறேன்னு சொன்னால் இந்த தானே வெட்டி.
ஆமாம்
ரைட், சூப்பர்.
இப்படி உண்டு, இப்படி உண்டு.
ஆமாம்.
அடி
ரெண்டாயிரம் பட்டெல்லாம்.
ஓகே, இப்படி நாலாக வெட்டி போட்டு என்ன சொன்னோம்னா இன்னைக்கு தோல் உண்டு தெரியுமா?
ரைட்,
ஆமாம்.
பெஸ்ட்டுக்கு தோல் உரிக்கணும். இந்த இந்த பெஸ்ட்டு உரிச்சு போட்டு எடுத்து என்ன சொன்னோம்டா, இந்த பாருங்க ரதியை முறிச்சு காட்டுங்க அந்த மேல் தோலை கொஞ்சம்.
கத்தியாலையும் வலிக்கலாம். அந்த
ஓகே, மேல் தோலை மக்கள் உரிச்சு காட்டுங்க மாட்டியா. நான் சரண் வெட்டி தரண்டிலாம் நீ ரதியம்மா முடியாங்கண்ணா. அப்போ வெட்டி.
கத்தியால் வலிக்கணும். இந்த இப்படி தான் அடுக்கிற ஐயா, இப்படி தான் அடுக்கிற.
ம் ஏன் ரதி அந்த தோலை கலட்டுறவங்க?
அது களத்தான் பொரிக்கலாம். நம்ம களத்தையும் கறி சமைக்கிறேன்டாமா, களத்தெல்லாம் பொரிக்கிறேன்டா.
ஆ ஆ
களத்தை தேவையில்லை.
தேவையில்லைண்ணே.
ஓமா.
கலட்டுறேன். அவ்வளோ பலாக்கொட்டை சாப்பிட்டா வாய் விடா.
பலாக்கட்டை தோல் நீக்கு தேவையில்லை, சும்மா உடச்சி போடுவோம்.
ஆ ஆ நாங்கள் குழம்பு வைக்கலாம் என்ன?
ஓமா
ஆ பொரிக்கிறேன்டா தேவையில்லது. ம் அதேமா இனி பலாப்பழ சீசன் தானே
ஓமா. நம்மட பழக்கட்டுமே உண்டு நிக்கி.
ஒன்று நிற்கி இன்னொன்றுன்னு கடவுளே, அதையாவது நம்ம இனி காப்பாற்றணும்.
ஓமா.
அதுக்கு நம்ம ஏதாவது நெட் ஒன்று அடிப்பாயோ? ஆ
என்ன தடிக்கிறேன்,
அன்னி சாப்பிடாது பிரச்சனை இல்லையா?
இறக்கி போடத்தான் சாப்பிட்டேன்.
இறக்கி போட்டு தான் சாப்பிட்டே
ம்
மடியாடா. அந்த இந்த பலா கூட பொரிச்சோன்னே முறு முரண்டு ஏற்ற மாதிரிண்டா
ம்
ம்
கிழங்கு
நல்லா பொடி போட்டா அப்படி தான் சத்தம் கேட்கும்.
நல்ல மாகாட்டிமா இருக்கணுமா?
மாகடி வாங்கி சட்டை பட்டுங்க.
தோலை போடும்
நீண்ட நாளைக்கு பிறகு அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும் போல.
இந்த வருஷத்தை நான் சொன்னேன், இந்த வருஷத்துல ஃபஸ்ட் டைம் எங்கட ஊர்ல இந்த பலாக்கா சோதி, பலாக்கா வெள்ளைக்கறி, பலாக்கா குழம்பு, பலாக்கா பொரியல் எல்லாம் டக்குன்னு செய்யலாம்.
ஆ ம்
என்னோட எங்கட ஏரியாலாம் கூட பலாமரங்கள் நிற்கி.
கிட்ட முட்டை இப்போ ஆறு மாதத்துக்கு போகிறோம். நான் பறிக்க போகிறேன்.
கடவுளே, யாருமா இது பாருங்க,
ம்
மிச்ச காலம் ஆயிட்டாப்பே.
ம்
பலாக்கொட்டையை வச்சு வேறு என்ன சாப்பிட அதிகமா என்ன செய்யலாம்?
செய்யலாம். கட்டத்தூள் எல்லாம் போட்டு நம்ம இந்த பின்னே டைமில் சாப்பிடலாம்.
ஆ
அவிச்சி அவிச்சி போட்டு வரட்டுறேன்.
ஆ பலாக்கொட்டை என்ன சொன்னா வயிற்று குத்து பண்ணுவாங்கல்ல, பலாக்கொட்டை சாப்பிட்டா அவிச்சு சாப்பிட்டா வயிற்று குத்து தானே.
ம்
இந்த பலாக்கொட்டை அவிச்சு போட்டு வெயிலில் காய வைக்கணும்,
ம் ஆமாம்.
வெளியே இறங்கி சாப்பிட. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
ஆனால் இது பலாக்கொட்டையில் புட்டு செய்ய தெரியுமா?
ஓ ஆ எப்படி அது?
ஒடியல் போட்டா
ஓ, மாவாக்கி போட்டு காய வைக்கணும்.
ஆ
ம் நல்லா இருக்கும்.
ஆ பார்ப்போம். நாங்கள் பலாக்கொட்டை சரி அதை செட்டி பார்ப்போம்.
பலாக்கா செங்காயில பொங்கலை வைக்கிறது தெரியுமா? நானும் கேட்க தானே ஒன்று உங்கள்கிட்ட விடைய
ஓ பொங்கல் சாப்பிட்டீங்கண்ணா? பலாக்க பொங்கல் ஓண்டா சொல்லி எடுத்து அதுக்குள்ளே போட்டு பொங்கடா.
சுளை எடுத்து உடைச்சி பொங்கலுக்கு ஓடி சமைக்கிறது.
ம்
அது சாப்பிட்ட பண்ணுறீங்க பலா.
ஆனால் அடிக்கலாம் ஞாபகம் இல்லை.
ஆ என்ன சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிடி? நானும் சாப்பிடி.
கறி குதிக்காண்டு பார்க்கணும்.
கறி கொதிக்கண்டா இருங்க. ஓகே ஓகே, பாருங்க பாருங்க.
இப்போ பார்த்துட்டா மக்கள் நாங்கள் வச்ச சொதி கொதிக்குது அழகா.
கொதிக்குது பாப்போம் என்ன திறந்து காட்டுங்க.
ஓமா பார்ப்போம். இந்த காத்தில
நல்லா கொதிக்க வருது அதிகமாக இருக்கும். பிரட்டி விடுங்க என்ன
கொதிக்குது. ஓமா ஆனால் மூடுனா திரஞ்சிருமா, ஒரு கழிச்சு மூடணும்.
தெரிஞ்சிடும் என்ன. இப்போ கணக்கு கணக்கு ஆற்றி விடணும்.
ஓமா டக்குண்டு அவிஞ்சிருமா, சின்ன மீன் தானே.
சின்ன மீன்
ஓமா
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னாங்கடா, இந்த பலாப்பருப்பும்
உடவாட்டு.
ஃபினிஷிங் மேலே வந்துட்டு
முடியுது. இன்னும் மூணு தான் கிடக்கு. இந்த கட்டிங்கெல்லாம் அதிகமாக எங்கே வளரணும் நான் இதெல்லாம் போனேன் சைனாவுக்கு போனால் அப்படி வளரணும்.
ஓமா
தெரியுமா உங்களுக்கு இந்த கட்டிங்கெல்லாம்? என்ன தெரியுமா?
நாங்கள் சமைக்கிறோட தான் கண்டிப்பா.
எங்கு
எங்க கடையில்
அவங்க சைனாவில் காணல சமைக்கிற இடத்த வண்டியாங்க அவங்க.
அப்போ நீங்கள் சைனாவில் வேண்டியது?
நாங்கள் சைனாவுக்கு போகல வேண்டாம்.
ஐயோ, அடுத்த தடவை உங்களை கூட்டி போனா உங்களை
ஊட்டு போதில்வா
போன் அதிகமா அடுத்த தடவை உங்களை கூட்டி போகட்டேன். ஓகே மகளை, பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாக்கொட்டையில் நம்ம வெட்டி போட்டோம்.
அழகா கையப்படி ஆச்சப்பா கழுவ போறாரு. இப்போ மகன் கறி கொதிச்சுதுமா அழகா. இப்போ தலைப்பால் விட போகிறோம் நாங்கள்.
தரப்பால் என்ன?
ஓமா
ஓகே விடுங்க தரப்பால்.
அழகாய் கொதிக்கின்றது மீன் நல்ல.
தரப்பால் எடுத்து விடுங்க அதிகமா.
ஓமா விடுமா.
ஆ தரப்பால் விடுறா. ஆம் அதெல்லாம் வளர்ச்சி விட்டா தான் சும்மா அப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சரிம்மா.
ஆ right right.
இதுதான் வெள்ளைக்கறி மாதிரி இருக்கு சொதி.
ஓ உனக்கு அரைச்சாக்கணும் இன்னும் டேஸ்டாக இருக்குமே.
ஓமா இது மாங்காய் வட்டி தானேம்மா, வேற லெவல்.
ஓ அப்போ சொதி பிரச்சனை கருவேப்பிலைன்னு.
இப்போ கருவேப்பிலை அஞ்சு அரைப்பிச்சு போடுவோம்மா. ஓ பார்த்துட்டாம்மா, நான் கருவேப்பிலை போடுறோம்மா.
ஆ இப்போ நல்லா சொதி ஆற்றி விட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்தா என்ன ரதியம்மா வேற லெவல்ல.
ஓமா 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 உப்பு புளி பார்ப்போம்.
கொஞ்சம் கொதிச்சது அப்புறம் இறக்கலானே. அப்படி உப்பு இப்படி பாருங்க எப்படி தாங்க.
வேற லெவல் நீங்கள் பாருங்க, எல்லாரையும் பார்க்கட்டும்.
ஆ எனக்கு சொதி கொஞ்சம் கூட வந்தால் தான் சரியா இருக்கும். நான் புளியெல்லாம் கணக்காக தெரியுங்க ரதியம்மா ஒருக்கா போட்டால் பார்க்க தேவையில்லை.
ஓமா
வேறு லெவல் சட்டப்படி தெரியுமா?
வேற லெவல்.
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சொதியெல்லாம் நல்லா அழகா நல்லா கொதிச்சு விட்டது.
ம்
இப்போ என்னடா நாங்கள் இறக்க போகிறோம். நம்ம இறக்கி போட்டு நாங்கள் பலாக்கொட்டை பொரியலை பொரிக்க போகிறோம்.
இறக்க போகிறோம். ஓகே, நான் நீங்கள் இறக்குங்க தான்.
இறக்குவோம்.
ஆம், அந்த மாதிரி வந்து என்ன சொதி இங்கே பாருங்க.
ஓமா,
டட்டடை ஐயா மாசி மீன் வேறு லெவல். இறங்க ரதியம்மா.
இறக்குவோமா. கொல்லி வத்தி கொண்டிருக்கணுமா?
ஆம், இது இறக்கி போட்டு என்ன செய்ய போனாங்க? பலாக்கொட்டையை பொறிக்க போகிறோம்.
ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதியெல்லாம் இறக்கி கொண்டு சதியாக வச்சு போட்டாங்க.
ம்
அடுத்தது எல்லாம் கட்ட பொறிக்கங்க வரட்டுப்புறம் எல்லாம் போட்டு தாளிச்ச வடியாக வரட்டும்.
பலாக்கொட்டை பொரிக்கமா? ஓ, பரட்ட போகிறோம்.
வெங்காயம் எல்லாம் போட்டு
ஆம்
ஓமா,
நாங்கள் நேரத்தில் தேங்காய் எண்ணெய் எல்லாம் ஊற்றி அடுப்பில் வச்சுருந்தா அது பொறிக்குது.
ஊற்றி வச்சுட்டா தான் கொதிக்கு.
ஓகே போடுங்கண்ணா, தள்ளின்னு போடுங்க தெரியுமா, உங்களோட பாய பார்க்கும்.
ஆ போடுவோம் என்ன கொண்டு போடுங்க.
ஓகே, சின்ன குட்டி தாஜி தானே, ஒரே தரத்தில் அவ்வளோத்தையும் போடல, கொஞ்சம் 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 தான் போடுவோம் நாங்கள். ஆனால் கொஞ்சம் பொறிக்கிறதுக்கு லேட்டாக தெரியுமா? என்ன சொல்லுங்க
அது அந்த கனம் தானே அந்த பலாக்கொட்டை, இந்த கனத்தால கொஞ்சம் சுணங்குமா பொறி
ஆ
சொன்னாங்க.
பொறி வர்றதுக்கு.
நல்லா கொஞ்சம் பொறி போடட்டும் என்ன.
ஓமா, நல்ல
ஓ
பலாக்கொட்டை.
கொல்லியானே அடுப்பு பத்து
ஓ
ஆம், நான் என்ன செய்ய போட சொன்னால் பலாக்கொட்டை பொரிக்கிறதுக்கு வெங்காயம் மட்டும்
எப்படி ரதியம்மா செய்யப்படுறீங்க? கட்டத்தில் கட்டத்தில் பரட்டையா?
கட்டத்தில் ஓடணுமா? ஓமா.
ஓகே, நல்லா இருக்கும் வேணே. பட்டரா வெங்காயத்தை.
சின்னதாக வெட்டணும்.
ஓ, சின்னதான்.
ஆ
ரைட்,
வெங்காயம் எல்லாம் வாங்கின வெங்காயம் முளைச்சித்தம்மா.
முளைச்சிதா?
ஓ, மழை டைம் தானே அது முளைச்சது.
ஐயோ, முடிஞ்சு நாட்டி விட்றான். நம்ம நாட்டி விட்றான், நம்ம டாரு கேட்குறேன்.
ஓமா,
கொஞ்சம் வச்சுக்க போடுறாடா அதுக்கு.
பச்சை வச்சுக்க போரில் தம்பி ரெண்டை வட்டி விட்டு தான் நேரம் போடுவோம்.
வெட்டி விட்டு தான் கொஞ்சம் தாளிச்சு போட்டு இது பொரிச்சு போட்டு நல்லா இருக்கின்றது.
ஆ சரி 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 சரியா.
ஓமா
அப்படியா போட்டு நான் வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ இருக்கிற வெங்காயம் முடிஞ்சு மட்டிடுவோமா?
ஓமாம், போடுமா, போடுங்க போடுங்க.
ஓ வெங்காயம்
பார்த்தாமான்
ரைட்,
ஆ
அழகாய் கொதிச்சு வருகின்றது மான்.
கொதிச்சு வருது என்ன?
பிரட்டுங்க.
ஆ விரட்டுங்க விரட்டுங்க.
ஓகே, பிரட்டுங்க பிரட்டுங்க.
அதில் அது.
ஓகே மகளே, இந்த பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு வருது. அதை எப்படி மதிக்கிறேன்னு சொன்னால், நாங்கள் ஏற்கனவே ஃபோட்டோ பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிவப்பு கலரில் வரும். இங்க பாருங்க, பொரிஞ்சு வடிவா வரும்.
இந்த சிவப்பு கலர்ல பார்த்தீங்களா?
இந்த பருவத்தில் வந்தால் நல்லா முறியுது.
ஆமா, இனி இறக்குற சரணத்துக்கு வந்து இறக்குறமான்.
இறக்குற சரி. ஓ
இந்த வார்த்தையில அப்படி வந்து
இங்க பாருங்க. ம் இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் போட்டுருவோம் கையோட.
ஆமா போட்டுடும்.
காட்டுங்க அப்புறம் அதிகமா.
இந்தாம்மா அப்படியா அடகாய் வந்துரு.
எல்லாத்தையும் ஒண்டா படையோ.
ஓ எல்லாத்தையும் போடுமா.
ம்
ஓகே, அப்படியே செஞ்சிருங்க.
அளவுக்கு தேவையான கட்டாத்தூள் போடுறோம்.
ஆம்,
வெங்காயம் நம்ம போட்டாச்சுமா.
நாங்கள் வெங்காயம் கொச்சிக்காய் கருவேப்பிலாம் போட்டுட்டோம்.
ஓமா
இந்த மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்க. இப்போ என்னோட சொன்னால் அழகாக கூட்டி கூட்டி எடுக்கணும் அதிகமாக.
ஓமா
ஆமாம்.
இந்த போடுறதா பொரிச்சது கட்டத்தூள்.
ஆ போடுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கு ஒன்று பாருங்க, சாப்பிட்டு பார்த்தா.
ஓ ம் நல்லா இருக்கு.
ம் ம் ஆ
இதுதான் கட்டத்தூள் போட்டு பிரட்டுறோமா.
இரட்டுறேனே.
ஆ
ஓகே, நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நல்லா வதக்கிட்டோம்.
ஓ அது அந்த நாங்கள் கட்டத்தூள் எல்லாம் போட்டு அழகா வரட்டி எடுத்தாச்சுனம்மான்.
ஓ இறக்க போகிறோம் என்ன வந்துட்டு.
நீ இறக்குற தருணத்துக்கு வந்துட்டுமான். இந்த சாப்பிட்டு பார்ப்போம், உப்பு காண மாட்டேனம்மா.
ஓகே, ஒன்று எடுங்க. ஒன்று இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு எடுக்கணும் நீங்கள் இப்போ.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஓகே, அப்போ மிதுவும் தேவையில்லை, மூணு எடுங்க.
ஆமாம் ஒன்று எடுத்துக்கமா
ஆ ஒன்று எடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டுங்க. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சாப்பிடுங்க.
அது சொதியோட சாப்பிட்டா சூப்பராக ஆகிண்டா.
எப்படி தெரியுமா?
நல்லா ஐயா
வேற இல்லை.
இந்த எப்படிங்க தாங்க, நான் ஒன்று எடுங்க.
லெவல்.
எப்படி இல்லை அதிகம் எடுக்கிறேன்? இந்த கிலோ இதை கொஞ்சம் சேர்த்து எடுக்கணும்.
ம்
என்னடா எனக்கு தெரியும், நீ தேவையில்லைன்னு பேசிட்டு சொன்ன நீ எங்கடா இஞ்சிடுறா
கொண்டாம. அடே சூப்பராக இருக்குதா?
கட்ட போறீங்க. நான் அப்படி இடைக்கில் ஒன்று சாப்பிட்டேன் நான்.
நல்லா ஐயா தாளிக்க.
சரி, மிதுவு கொண்டு கொடுப்போமா?
ஆ
இந்தா சூட்டோட வச்சு ஆளுங்க.
நல்லா மதியம் இறக்கலாம் போல.
ஓமா இறக்குவோமான்.
ம் சரி,
ஓகே, என்ன
இறக்குற தருணத்துக்கு வந்தது.
ம் இறக்கி சோத்தோட சாப்பிடுவாங்க.
நல்லா அவிஞ்சிருக்கேனே.
நல்லா மதியம் எப்படி இறக்க போறான்னு பாருங்க மக்களை.
போறீங்க.
நாங்கள் இப்படிதான் இறக்குறேன்.
எப்படி
எப்படி விளையாட்டு?
சின்னதாச்சி தானே, பெரிய தாச்சின்னா அப்படின்றீங்க.
அதான் செஞ்சு கண இப்படிதாங்க நாங்கள் இறக்குறேன்.
ஆண்டா ஆ கேட்டாவில்லை.
சரி, இன்றைக்கு ஐயா மாசி மீன் சக்சஸ்,
இறக்குனா கூட ஓமா
ம் ஓகே
பொரியலையும் சக்சஸ். இவர் அதிகமாக சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க.
ஓ
சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே,
ஓகே ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையை போல் சமைச்சு முடிஞ்சுது.
ஓமா
இந்த கறி எப்படி இருக்கணும் வெளியே வந்து பாருங்க.
ம் இங்கே வாங்க,
வெள்ளை மஞ்சள் சிவப்பு.
இங்கே பாருங்களா. மாங்காய், ஐயா மாசி மீன், அஞ்சு கிலோ சோதி, கருவேப்பிலாம் கடை. இங்கே பாருங்க, பலாக்கொட்டை பொரியல், வெங்காயம், கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சு எடுத்தீங்க. என்ன சாப்பிடுங்க அதிகமாக.
ஓ வேறு லெவலாக. அம்மா அடே ஐயா சாப்பிட வேண்டாம்.
ஓகே, ஒன்று எடுத்து சாப்பிடுவா வேணே,
அதே சாப்பிடுங்களேன். சாப்பிடுங்க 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 நீங்கள்.
வச்சு சாப்பிடுவோம்.
ஐயோ
சாப்பிடுங்க.
நான்
ம்
இந்த மாங்காய் இருக்குது தானே, இந்த மாங்காய்
ஓ மாங்காய் கொஞ்சம் எடுத்து, ஐயா மேசிலையும் கொஞ்சம் எடுத்து,
இந்த மாங்காய் எப்படி புளியணும், அதான் கொஞ்சம் நல்லா புளிச்சிடும்.
இப்படி எடுத்து.
வேற லெவல்.
எப்படி இருக்கிறதுமா?
நல்லா இருக்கு.
சட்டப்படி கிலோ
ஆஹா, அந்த புளிரிகளா சும்மா அந்த மாதிரி சேர்ந்து.
அதுதான்.
உண்மையிலே மக்களை சட்டப்படி சாப்பாடு இந்த காலை டைமில்.
ம்
வாவ், சுடி சோறு, அதுவும் சுடி சோறு ஆவி பறக்கு.
ஆமாம். அடுப்பு நான் சமைச்சேன் சுடி வரணும்.
ம் உண்மையிலே மக்களை இன்றைய காணொலி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான காணொலி வந்தீங்க. இந்த சாப்பாடு ஸ்டைலை பாருங்க, இவ்வளோ வடிவை சமைச்சு எப்படி வச்சுக்காங்க அதிகமாண்டு. உண்மையிலே மக்களே உங்களுக்காக நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம், எப்படியான வீடியோலாம் போட்டு கொண்டிருக்கோம். நீங்களும் பார்க்கணும், எங்களுக்கு சப்போர்ட் தரணும்னு சொல்லி. உண்மையிலே இன்னும் இல்லை, நாங்கள் வேறு வேறு வீடியோலாம் செய்கிறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் உங்களுக்காக மகளே.
ஆமாம். இல்லை கொஞ்சம் சப்போர்ட்டு கொஞ்சம் குறைஞ்சி போகுது.
அதுதான் ரதியம்
சந்தோஷத்தை காணலை எனக்கு.
ரதியமாக சந்தோஷம் குறைவா இருக்கா நீங்கள் தர சப்போர்ட் இல்லை.
ம்
பரவாயில்ல ரதியம்மா, நம்ம முயற்சியை கைவிட போகிறதில்ல, எங்களோட பயணம் முடிய போகிறதும் இல்லை.
ம் ஆமாம்.
இப்போ நாங்கள் அதே எனர்ஜியோட பயணிச்சு கொண்டு இருப்போம்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். மற்றொரு காணொலி உங்கள் எல்லாரும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.
பாய்.